கயலாம் கவித பணிப்பானை இந்த தன்மையன் என்று அறிவொண்ணாத வெளிவந்த பிரானை அன்னம் பயிலும் வயல் பழனத்து அடியாரூரானை மறக்கலுமானே. நட்டமும் விரியும் கலைவானை காலனை காலால் காய்த்தானை மட்டில் வருந்தோறும் ஆரூரானை மறக்கலுமானே. ஓசை எல்லாம் ஆனாய் நீயே, உலகத்தில் ஒருவனாய் நின்றாய் நீயே. சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வமில்லை எனும் சீர்மை வைத்த தேவாரமும் திருவாசகமும் உய்வை தர நால்வர் பொற்கால் எம் துணையே. உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானுக்கு வாயே கோபுர வாசல் தெள்ளத் தெளிந்தார்க்கு ஜீவனே சிவலிங்கம் கள்ளப் புலனைந்தும் காணாமணி விளக்கு. அண்ணாமலையார் சோறு, ஆரூரன் சோறு, திருவாரூர் சோறு.
ஊறுகாய் ஒரு பாட்டில் எக்ஸ்ட்ரா இருக்கு.
சோறு, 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 சோறு. அண்ணாமலையார் சோறு, ஆரூரன் சோறு.
அவங்க இவ்வளோ வாங்கி பத்தாது. புடி.
ஐயா, ஊறுகாய் வைங்க, ஊறுகாய் வைங்க. சோறு, சோறு, சோறு. சாப்பிட்டு வாங்கிக்கலாம். சோறு, சோறு, சோறு. அண்ணாமலையார் சோறு, ஆரூரன் சோறு, திருவாரூர் சோறு, திருப்பெருந்துறையான் சோறு.
அவன் நின்ற ஊர் பூசல் மன்னிய சீர்மறை நாவன் நின்ற ஊர் பூசல்.